Hello friends, Magale En Marumagale serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. துளசி தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு கீழே வந்து அசிங்கப்பட்டு ரொம்பவே அழுதுகிட்டே போயிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அபிராமி வராங்க. வந்த உடனே துளசி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு துளசி, எதுக்காக அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. துளசி எதுவுமே சொல்லாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. நம்ம சக்கரை இருந்துட்டு அது வந்துமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு சக்கரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன சின்ன தம்பி, என்னாச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா, யாராச்சும் ஏதாச்சும் துளசி ஏதாச்சும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது அது ஒன்றும் இல்லைம்மா, அது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டே இருக்காங்க. இங்கே பாரு சின்ன தம்பி, என்ன ஆச்சுன்னு சொல்லுனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு கோமதி அம்மாவும் சூடாமணியும் சேர்ந்து நம்ம சின்னம்மா இருந்துட்டு ஹால்லேயே உட்காரக்கூடாது, நீ எல்லாம் ரொம்ப ராசி கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டிட்டாங்க. அதனாலதான் சின்னம்மா அழுதுகிட்டு இருக்காங்கம்மா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் அவங்க கிட்ட, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா துளசி அம்மா மனசு கஷ்டப்படுற மாதிரி ரொம்பவே கஷ்டப்ப ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம அபிராமிக்கு பயங்கரமான கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இங்க பாரு கோமதி, இனிமே ஆஹ் துளசியை பார்த்து ஏதாச்சும் கஷ்டப்படுற மாதிரி வார்த்தையை சொன்னேன்னா அவ்வளவுதான், இந்த நீ நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பிடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கோமதி இருந்துட்டு பயங்கரமான ஷாக் ஆயிடுறாங்க. எங்க இருந்தோ வந்தவளுக்காக இவ்வளோ பேசுறாங்களேன்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு அழுதுகிட்டே உள்ள ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாருங்க, எல்லாருக்கும் சொல்றேன், துளசி இருந்துட்டு என்னோட முத்து மாதிரி தான். இனிமே முத்துக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்களோ அதே மாதிரி துளசிக்கு மரியாதை கொடுக்குறீங்க. அப்படி இல்லையா நீங்க இந்த வீட்டை விட்டு கிளம்புங்க. இனிமே யாராச்சும் துளசி கிட்ட மரியாதை இல்லாம பேசுனீங்க அவங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு கொஞ்சம் நில்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம நம்ம அபிராமி இருந்துட்டு திரும்பி பாக்குறாங்க. திரும்பி பார்த்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க பக்கா, துளசியால தான் இப்போ முத்துவை இழந்துட்டு நம்ம நிக்கிறோம். திரும்பவும் அவளுக்கே நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு என்னத்தெல்லாம் இழக்க நீங்க தயாரா இருக்கீங்க சொல்லுங்க அண்ணி, நீங்க எதெல்லாம் இழக்க தயாரியா தயாரா இருக்குங்க சொல்லுங்க. என் அண்ணனுக்கும் நான் சொல்லிட்டேன், இங்க பாருங்க அண்ணே, இனிமே துளசி இந்த வீட்டுல இருக்கவே இருக்கக்கூடாது. காரியம் நம்ம முத்துக்கு காரியம் முடிஞ்ச உடனேயே துளசி அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு இதெல்லாம் கேட்ட நம்ம அபிராமி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட, இங்க பாரு கோமதி, இதுக்கு மேல நீ பேசவே பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் பேச அண்ணி, என்னை எதுக்காக நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க? நான் அப்பவே சொன்னேன், ஜாதகத்தை பாருங்க பாருங்க பாருங்கன்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்களா? ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இருந்தா இந்த நிலைமை உங்களுக்கு வந்திருக்குமா? இப்ப புள்ளைய இழந்துட்டு நீங்க நின்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இந்த வார்த்தையை கேட்டதுமே நம்ம அபிராமியும் ஷாக் ஆகி போய் நின்றுடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரஞ்சோதி இருந்துட்டு, கோமதி என்ன வார்த்தை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்தி சொல்றாங்க. இங்க பாருங்க அண்ணே, நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சண்பகமும் அந்த நேரம் பார்த்து வராங்க. வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம கோமதி இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இப்படிதான் துளசி தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா, வந்து ஹால்லேயே உக்காடுறா. எல்லாரும் நடந்து போ வெளியே போற நேரம் அவ மூஞ்ச பார்த்துட்டு போனா ஏதாச்சும் விளங்குமா? அதனாலதான் இனிமே காரியம் முடியிற வரைக்கும் வெளியே வராதடின்னு சொன்னேன். அதுக்கு போ அதுக்கு போய் ஆஹ் என்ன என்ன திட்டுறாங்க, திட்டி இனிமே துளசி ஏதாச்சும் சொன்னா வெளியே போயிடுன்னு வேற சொல்றாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சண்பகத்துக்கிட்ட சொல்லவும் சண்பகம் இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, கோமதி சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, அவ சொல்றது தானே நியாயம். நீங்க அன்னைக்கு ஆஹ் ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணியிருந்தா இந்த நிலைமை நமக்கு வந்திருக்குமா? நம்ம பட்டத்து ராசாவே நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. திரும்ப திரும்ப நீங்க அவளுக்கே சப்போர்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் அவளை காரியம் முடிஞ்சதும் அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். இனிமே அவ இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அபிராமி இருந்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. நம்ம பரஞ்சோதி இருந்துட்டு, இங்க பாருங்க, யாரும் துளசியை பத்தி எந்த வார்த்தையும் சொல்லக்கூடாது, இனிமே அதை முத்து இருந்த இடத்துல துளசி தான் இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்ன என்ன மாமா நீங்களும் அப்படியே பேசிட்டு இருக்கீங்க, ஆஹ் அக்கா தான் அப்படி பேசுறாங்களா, பேசுறாங்கன்னா நீங்க தான் சொல்லி புரிய வைக்கணும். திரும்ப திரும்ப நீங்க அக்காக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆஹ் அவளாலதான் நம்ம முத்துவே நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப நீங்க துளசி இங்கே தான் இருக்கணும், அவளுக்கு வேற மரியாதை வேற கொடுக்கணும்னு சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம அபிராமி இருந்துட்டு, இங்க பாரு இங்க பாரு சண்பகம், திரும்ப திரும்ப துளசியை பத்தி தப்பா பேசிட்டு இருந்தேன், உனக்கும் மரியாதையே கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், முத்து இருந்த இடத்துல இனிமே துளசி தான் இருக்க போறா. துளசி யாராச்சும் ஏதாச்சும் கேட்டீங்க அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு சண்பகத்துக்கிட்ட, இங்க பாரு சண்பகம், இப்படியே போயிட்டு இருந்துச்சு நம்ம நம்மளுக்கு சுத்தமா மரியாதையே இருக்காது, எப்படியாச்சும் துளசியை இந்த வீட்டை விட்டு துரத்தணும். சுடமணி இருந்துட்டு, ஆமாங்கத்த, கண்டிப்பா நம்ம துளசியை வீட்டை விட்டு அனுப்புனாதான் நம்மளுக்கு மரியாதையே இருக்கும். இங்க பாத்தீங்களா, வந்து அவர் ரெண்டு நாள் கூட ஆகல, நம்மளெல்லாம் கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி பண்ணிட்டா. இப்ப பாத்தீங்களா அத்தை என்னென்னலாம் பேசிட்டு போனாங்கன்னு. இங்க பாருங்க அத்தை, நீங்க கொஞ்சம் சுரா சுதாரிச்சுக்கோங்க. துளசி இருந்தானா பாண்டியன் மாமா கூட எந்த மரியாதையுமே கிடைக்காது. ஃபர்ஸ்ட் பாண்டியன் மாமாவுக்கு நீங்க ஆஹ் வாரிசா நிக்க வைக்கணும். அது முத்து முத்தன் முத்து மாமா இருந்த இடத்துல இப்ப பாண்டியன் மாமாவை நீங்க வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணி ஒரு பக்கம் ஏத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சண்முகம் இருந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, ஆஹ் நம்ம முத்து இருந்த இடத்துல இனிமே ஆஹ் நம்ம பாண்டிதுரை தான் இருக்கணும். இதை போயிட்டு உங்க அண்ணங்கிட்டயோ உங்க அண்ணிக்கிட்டயோ போய் சொல்லிட்டு வாங்க. நான் சொன்னா எவ்வளவு கோவத்துக்கு வராங்கன்னு மட்டும் பாருங்க. எங்க இருந்தோ வந்தவள இப்ப முத்து இடத்துல நிக்க வச்சு பாக்கணும்னா அதெல்லாம் எங்களால எப்படி ஏத்துக்க முடியும்? முத்து என்ன இவன் கூட வாழ்ந்தால என்ன, ஒரு நாள் ஆகல, கல்யாணம் ஆகி அரை நாள் கூட ஆகல, புருஷனை முழுங்கிட்டா. இவளுக்கெல்லாம் இவ்வளவு மரியாதை கொடுக்கணும்னு என்ன அவசியம்? ஃபர்ஸ்ட் நீங்க உங்க அண்ணங்கிட்டயும் அண்ணிக்கிட்டயும் போய் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம நம்ம செண்பகத்தோட வீட்டுக்காரர் இருந்துட்டு, இங்க பாருமா அப்படியெல்லாம் பேசாத, அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. என்னங்க உங்க உங்ககிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை, இது எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தோட வெளியே போய் நின்று இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டிதுரை வந்துட்டு, என்னாச்சுமா, என்ன கோவத்தோட இப்படி இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டே இருக்கீங்க, என்னாச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம சண்முகம் வந்துட்டு எல்லா விஷயத்தையுமே பாண்டிதுரை கிட்டே சொல்றாங்க. நீ நீங்க எதுக்குமே கவலைப்படாதீங்கம்மா, ஆஹ் அவ அந்த துளசியை எப்படி வீட்டை விட்டு துரத்துறதுன்னு நான் பாத்துக்கிறேன், அப்படி இல்லையா அவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க அப்படின்ற மாதிரி பே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூடாமணி இருந்துட்டு நம்ம கோமதி கிட்ட போயிட்டு, இங்க பாருங்கம்மா, இனிமே துளசி வந்து இந்த வீட்டுல இருந்தான்னா கண்டிப்பா நம்ம யாருக்குமே மரியாதை இருக்காது, அவளை எப்படியாச்சும் இந்த வீட்டை விட்டு துரத்தணுமா, அது எப்படின்னு நீங்க தாம்மா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கோமதியும் சூடாமணியும் துளசியை வெளியே அனுப்புறதுக்காக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன தம்பி இருந்துட்டு துளசிக்கு தண்ணி கொண்டு போறாரு. இங்க பாருங்க சின்னம்மா, அவங்க பேசுறதெல்லாம் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க, அவங்க அப்படிதான்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், அவங்க பேசுறதெல்லாம் அப்படிதான் இருக்குமா, நீங்க மனசுல வச்சுக்காம இந்த தண்ணியை மட்டும் குடிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு துளசி இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நான் என்ன என்ன த பாவம் பண்ண சின்ன தம்பி, எனக்கு மட்டும் எதுக்காக இப்படி எல்லாம் நடக்குது, ஒரு பெரிய வாழ்க்கை கிடைச்சிருக்கு, எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது தெரியுமா சின்ன தம்பி, அதுவும் அவங்க பெரிய ஐயா இருக்கும்போது ஆஹ் எனக்கு கிடைச்ச கொஞ்சம் நஞ்ச மரியாதை கூட இப்போ அவங்க எனக்கு கொடுக்க மாட்டாங்க சின்ன தம்பி. அவங்க இப்போ நடந்துக்கிறதும் சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனாலும் இவ்வளோ கடுமையாக யாராச்சும் நடந்துப்பாங்களா சின்ன தம்பி, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி நம்ம சின்ன தம்பி கிட்ட சொல்லவும், சின்ன தம்பி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, அவங்க பேசுறதுக்கெல்லாம் நீங்க வேல்யூ கொடுக்கவே கொடுக்காதீங்கம்மா, நீங்க பாட்டுக்கு சந்தோஷமா இருங்க, பெரிய ஐயாவும் என்கிட்ட அதுதான் சொல்றாரு, என்கிட்ட சின்ன தம்பி சின்ன தம்பி நீ சின்னம்மாவையும் என்னோட அம்மாவையும் நீ பத்திரமா பாத்துக்கோ பாத்துக்கோன்னு என்கிட்ட நிமிஷத்துக்கு நிமிஷம் சொல்லிட்டே இருக்கிற மாதிரி இருக்குமா, நீங்க கஷ்டப்பட்டா சின்ன பெரிய ஆஹ் சின்னையா என் மேல கோச்சுக்குவாரு ஐயா, கோச்சுக்குவாருமா, நீங்க மட்டும் நீங்க சந்தோஷமா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு துளசி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்க பாருங்க சின்ன தம்பி, என்னால முடியல, இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அபிராமியும் உள்ள வராங்க. என்னாச்சு சின்ன தம்பி, இங்க பாருங்கம்மா, சின்னம்மா என்ன சொன்னாலும் அழுதுகிட்டே இருக்காங்கம்மா, அவங்க எவ்வளோ கடுமையா பேசியிருந்தா இப்படி அழுதுகிட்டே இருப்பாங்க, இவ்வளோ அழுது நான் இவங்களை பார்த்ததே இல்லைம்மா, எதுக்காகம்மா அழுறீங்க, அமைதியா இருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன தம்பி அழுதுகிட்டே துளசி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அபிராமி இருந்துட்டு, இங்க பாரு துளசி, நீ எதுக்காகவும் கண் கலங்காத, உனக்கு என்ன மரியாதையோ எல்லாத்தையும் நான் உனக்கு செய்யறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அத்தை என்னாலதான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை அத்தை, நான் இந்த வீட்டை விட்டு கிளம்பிடவா, நான் போயிட்டா உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீட்லயே எந்த சண்டையும் இல்லாம இருக்கும் இல்லம்மா, நான் இந்த வீட்டை விட்டு போயிடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்க பாரு துளசி, இனிமே இந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வரவே கூடாது, இனிமே அந்த வார்த்தையை பேசவே பேசாத. நாளைக்கு முத்துக்கு மூணாவது நாள் படிக்கிறோம், அதுக்கு மட்டும் நீ தயாராயிரு சரியா? மூணாவது நாள் படிக்கிற போது இந்த மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுக்காதம்மா, நம்ம முத்துக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, ப்ளீஸ்மா எனக்காக நீ எதையும் மனசுல ஏத்துக்காதம்மா, அவங்க அப்படிதான் பேசுவாங்க, பேசுறவங்க ஆயிரம் பேசுவாங்க, நீ அதெல்லாம் மனசுல எடுத்துக்காதங்கம்மா, நீ வந்து அவங்க பேசுறதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத சரியா, ஆஹ் நீ ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாங்க. நம்ம துளசி இருந்துட்டு எப்படிம்மா மனசுல எடுத்துக்காம இருக்கிறது, ஆஹ் எப்படியெல்லாம் பேசுறாங்க பாருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாரு துளசி, இனிமே திரும்ப திரும்ப அதுவே சொல்லிட்டு இருக்காத, அது எதையுமே மனசுல வச்சுக்காம கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு, என்னோட மடியில படுத்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் துளசி இருந்துட்டு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம அபிராமி மடியில துளசி படுத்துக்கிறாங்க. படுத்து அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாரு துளசி, நீ எதுக்காகவுமே கவலைப்படாத, உனக்கு எல்லாவுமா நான் இருக்கேன், எல்லாமே நான் உனக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் துளசியும் தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் சின்ன தம்பி இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு ஏதாச்சும் நான் கொண்டு வருவா, நீங்க ஏதாச்சும் ஜூஸ் இது குடிக்கிறீங்களாம்மா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை சின்ன தம்பி, எனக்கு எதுவும் வேண்டாம் சின்ன தம்பி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, துளசியை பெட்டு மேல அழகா மொல்லமா போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அபிராமி இருந்துட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போன உடனேயே பரஞ்சோதி கிட்ட சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில நம்ம முத்துக்கு மூணாவது நாள் படைக்கிறதுக்காக ஊர்ல இருக்கிற எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனேயே பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சக்கரை இருந்துட்டு இருங்க இருங்கப்பா, நான் போய் அம்மாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை கூட்டிட்டு வர போறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி கிட்ட, அம்மா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டாங்கம்மா, நம்ம நம்ம சின்னையாக்கு மூணாவது நாள் படிக்கிறதுக்காக எல்லாம் வந்திருக்காங்க, பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்டாங்கம்மா, நீங்க கீழே வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அபிராமி இருந்துட்டு நீ போ சக்கரை, நான் பின்னாடியே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரஞ்சோதி இருந்துட்டு வா அபிராமி கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க போங்க, நான் துளசியை கூட்டிட்டு கீழே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி கிட்ட போயிட்டு என்ன துளசி இப்படி இருக்க, பூவும் பொட்டும் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லம்மா, நான் அதெல்லாம் வச்சுட்டு வந்தா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என்னை கஷ்டப்படுத்துவாங்கம்மா, அதனால இதெல்லாம் வேண்டாம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு துளசி, பூவும் பொட்டும் உன்னோடது, உன்னோடதை யாருக்காகவும் இழக்காத சரியா, நானே பூவும் பொட்டும் உனக்கு வச்சு விடுறேன் இருமா அப்படின்னு சொல்லிட்டு பூவையும் பொட்டையும் எடுத்து துளசிக்கு வச்சு விடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய அலங்காரத்தோடையே நம்ம துளசியை இருந்துட்டு கீழே கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு நம்ம துளசியே வர்றதை பார்த்த ஊர்க்காரங்க ரொம்பவே அரசல் புரசலா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு இதெல்லாம் கேட்டு ஒரு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. ஒரு ஒரு பக்கம் ஆஹ் ஒரு நாள் கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகல, ஆஹ் புருஷனை முழுங்கிட்டா வரா பாரு, எப்படி அலங்காரம் பண்ணின்னு வரா பாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அபிராம் இருந்து கொஞ்ச நேரம் அமைதியாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப அதவே பேசிட்டே இருக்கிறதுனால ஊர்க்காரங்க கிட்ட பயங்கரமான கோவத்தோட, இங்க பாருங்க, துளசியை பார்த்து இன்னொரு டைம் ஏதாச்சும் தப்பா பேசுனீங்க உங்களுக்கு மரியாதையே கிடையாது. ஆஹ் அப்படி பேசுன பேசணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெளியே போயிடுங்க, இந்த வீட்டுல இருக்கவே இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்டா ஊர்க்காரங்க இருந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்துக்கு இருந்துட்டு மூணாவது நாள் படைக்க படைக்கிறத ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏய்யா முத்து, எதுக்காக ஐயா என்னை விட்டுட்டு போன? இப்ப பாரியா, நான் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு பேச்சு வாங்க வேண்டியதா இருக்குது ஐயா, நம்ம என்னை விட்டு எதுக்குய்யா போன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி முத்துவை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்துக்கு படைசலம் போடுறாங்க. போட்ட உடனேயே நம்ம அபிராமி இருந்துட்டு முத்து அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம துளசி இருந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு என்னமோ வேண்டுறாங்க மனசுக்குள்ளேயே. அதுக்கப்புறம் கண்ணுல தண்ணி மாலை மாலையா வருது. அதுக்கப்புறம் அபிராம் இருந்துட்டு துளசி மேல கையை போட்டுக்கிட்டு, துளசி அழுகக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு, பெரிய ஐயா நீங்க எதுக்கு ஐயா எங்களெல்லாம் விட்டு போனீங்க? நீங்க இல்லாத ஒரு வீட்டை இது வீடாவே தெரியலங்க ஐயா. நீங்க இருந்தப்போ இந்த வீடு கலகலகலன்னு இருந்துச்சு ஐயா. நீங்க இல்ல இல்லைன்றதுனால இந்த வீடே ச சந்தோஷத்தை இழந்து இருக்குது ஐயா. நீங்க எதுக்கு ஐயா நீங்க போ போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன தம்பியும் ரொம்பவே ஃபீல் பண்ணி நம்ம முத்துவை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு ஆவியா வந்து நிக்கிறாரு. இங்க பாரு சின்ன தம்பி, நான் உனக்காக தான் உயிரையவே விட்டேன். நீ நீ உன்னோட அம்மா யாரு தெரியுமா? துளசி தான். நீ துளசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். அதை நான் உன் க என் கண்ணால பார்த்து நான் ரசிக்கணும் சின்ன தம்பி. உனக்கு நான் பேசுறது கேக்குதா? ஆஹ் நான் பேசுறது உனக்கு கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க நம்ம முத்து இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு முத்துவை பார்த்து பேசிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம முத்து முத்து பேசுறது சின்ன தம்பிக்கு கேட்கவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அபிராமி இருந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சாப்பாடு போடுறாங்க. ஆஹ் முத்துக்கு நல்லபடியா மூணாவது நாள் படைசலும் முடிஞ்சிருது. ஊர்க்காரங்க எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம அபிராமிய வாழ்த்திட்டு தான் போறாங்க. என்னம்மா இது, கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகாம புள்ளிய சாப்பிட்டுட்டாலே அவ அவ இருக்கவே கூடாதுமா, நீங்க எதுக்காக திரும்ப அவளை வீட்டுல வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர்க்கார் சொல்லவும், இங்க பாருங்க ஐயா, நீங்களும் அப்படியே பேசாதீங்க. என்னோட புள்ளைக்கு ஆயுசு அவ்வளவுதான், அவன் போயிட்டான், அதனால துளசி தான் அதுக்கு காரணம்னு சொல்றது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த அம்மா என்ன இப்படியெல்லாம் பேசுறாங்க, தன்னோட புள்ளிய ஆஹ் தின்னவளை கூட ரொம்பவே பெ பெருந்தன்மையை ஏத்துக்கினாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்கெல்லாம் பேசிட்டே போறாங்க. அந்த நேரம் பார்த்து சிவகாமியும் வராங்க. வந்த உடனே என்ன அபிராமி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம ஆஹ் அபிராமி இருந்துட்டு அமைதியாவே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆஹ் எனக்கு தான் ஆம்பளை புள்ள வர இல்லாம போயிடுச்சு, ஆனா உனக்கும் இப்படி இருந்தும் இல்லாம மாதிரி ஆயிடுச்சே அபிராமி, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அபிராமி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அபிராமி இருந்துட்டு அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம சிவகாமி இருந்துட்டு துளசியை பாத்துடுறாங்க. பார்த்த உடனே ஆஹ் கல்யாணம் ஆகி ஒரு நாள் கூட ஆகாம உன்னோட புள்ளைய சாப்பிட்டவன் இங்கதான் இருக்கிறாளா, இவளை ஃபர்ஸ்ட் வெளியே அனுப்புறது தானே, இவளை எதுக்காக இந்த வீட்லயே நிக்க வச்சிருக்க, ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா வீட்டுக்கு முடிக்க விடு இவளை அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அபிராமி இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, இங்க பாரு சிவகாமி, வந்தையா சாமி கும்பிட்டியா போனேன்னு மட்டும் இரு, துளசியை பத்தி ஏதாச்சும் பேசுன உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட சிவகாமி இருந்துட்டு என்ன என்ன அபிராமி நீ இப்படியெல்லாம் பேசுற, உன்னோட புள்ளிய தின்னவள நீ இவ்வளோ வக்காலத்து வாங்குறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, இங்க பாரு சிவகாமி, உன் உனக்கு இவ்வளவுதான் மரியாதை, இனிமே ஒரு வார்த்தை கூட பேசாது, இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிவகாமி இருந்துட்டு என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா நின்று பாத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்பவே முத்துவை ப பத்தி அரசல் புரசலா பேசிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் இருந்துட்டு ஆஹ் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே அபிராமி கிட்ட, இங்க பாருங்கம்மா, முத்தையா முத்து வந்து சாகிறதுக்கு கம்பி மட்டும் காரணம் இல்லை, கரண்ட்டு மட்டும் காரணம் இல்லை, அந்த கரண்ட் ஒயரை யாரோ அறுத்து விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அபிராமி இருந்துட்டு பயங்கரமான ஷாக்கோட என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்கம்மா, அந்த க கரண்ட் ஒயரை யாரோ கத்தியால அறுத்து விட்டுருக்காங்க, நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்துருந்தா எல்லாம் தெரிஞ்சிருக்குமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த விஷயத்த யார் பண்ணதுன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த சிவகாமி இருந்துட்டு பயங்கரமான டென்ஷனோட, ஐயோ நான் தான் பண்ணேன்னு கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வேர்க்க ஆரம்பிச்சிருது அவங்களுக்கு. ஐயோ என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேனே தெரியலையே அப்படின்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் இதுக்கு மேல இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம அபிராமி கிட்ட நான் கிளம்புறேன் ஆஹ் நான் கிளம்புறேன் அபிராமி அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டு ஊருக்கும் வீட்டுக்கும் போயிடுறாங்க. போயிட்ட உடனேயே ஆஹ் அதாவது இந்த விஷயத்த பண்ணா இல்லையா அவனுக்கு ஃபோன் பண்ணி, டேய் வெளியூருக்கு போயிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நான் வெளியூருக்கு தாம்மா போயிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து பஸ் ஸ்டாண்டுக்கு போறாரு. போன உடனேயே ஒரு ஒரு சின்ன வேலையா வெளியூருக்கு போகிற விஷயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கும் போகிறாரு. போன உடனேயே நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு பஸ்லையும் ஏறி உக்காராரு. உட்காந்த உடனே பக்கத்துல இருந்த பையன் இருந்துட்டு பேசுறத பாக்குறா கேக்குறாங்க. இங்க பாருடா, இனிமே எந்த பிரச்சனையும் இல்லாம நீ இந்த ஊருக்கே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி. இங்க பாருங்கம்மா, நான் இந்த ஊருக்கே வரமாட்டேன். அப்படியே இந்த பிரச்சனை வந்துட்டு பெருசாகி ஊர்ல தெரிஞ்சா எனக்கு எந்த பிரச்சனையும் வராம நீங்க தான்மா பாத்துக்கணும். உங்களால தான் நான் அந்த கரண்ட் ஒயரை அறுத்து விட்டேன். இல்லைன்னா நான் அறுத்து விட்டுருக்கவே மாட்டேம்மா. நான் அப்போ கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலான்னு தானே சொன்னேன். நீங்கள் தான் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு அந்த கரண்ட் ஒயரை அறுத்து விட சொன்னீங்க. இப்போ ஒரு உயிரே போயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சின்ன தம்பி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, அவனை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டு நம்ம அபிராமி முன்னாடி நிக்க வைக்கிறாங்க. நிக்க வச்ச உடனே பயங்கரமான ஷாக்கு. என்ன சின்ன தம்பி, யார் இவன்? மா, நான் வெளியூர் விஷயமா ஒரு ஒரு சின்ன வேலையா வெளியூர் வெளியூருக்கு போகணும்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு பஸ்ல உட்காந்தனமா. அப்போ இவன் யாருக்கிட்டயோ ஆஹ் பேசிட்டு இருந்தான். உங்களாலதாம்மா நான் அந்த கரண்ட் ஒயரை அறுத்து விட்டேன். ஆஹ் அந்த கரண்ட் ஒயரை அறுக்காம இருந்திருந்தா அவர் உயிர் பொழைச்சிருப்பாங்க அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்கம்மா. என்னன்னு சொல்லிட்டு விசாரிங்கம்மா, இவன் தான் நம்ம சின்னையா சாவறதுக்கு காரணமா இருக்கும்னு எனக்கு தோணுதுமா. இவனை விசாரிச்சா எல்லாமே வெளியே வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க சொல்றாங்க. இதெல்லாம் சொன்ன உடனே அபிராமிக்கு பயங்கரமான கோவம். அதுக்கப்புறம் அவனை ரெண்டு அறை விட்டுட்டு இத இதெல்லாம் உன்னை யாருடா செய்ய சொன்னது, ஆஹ் என்னோட முத்து முத்துவை யாருடா இப்படி பண்ண சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்திலேயே ரெண்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து சின்ன தம்பி இருந்துட்டு, மா இவங்களை இப்படியெல்லாம் விசாரிச்சா இவன் உண்மையா சொல்ல மாட்டான், நான் எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் என்னென்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.